ரஷ்யாவுல சிக்கிய கடலூர் மாணவனை காப்பாற்ற போராடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். சினிமால இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். வெளிநாடுகள்ல போய் தெரியாம வேற ஏதோ ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டு திரும்பி அவங்க நாட்டுக்கு திரும்பி வர முடியாத சூழ்நிலை படங்கள்ல காட்டியிருப்பாங்க. நிறைய தமிழ் சினிமாக்கள் அந்த மாதிரி இருக்கு. இப்போ நிஜமாலுமே ஒரு கடலூரை சேர்ந்த ஒரு மாணவன் ரஷ்யால போய் சிக்கி இருக்காரு. அவங்கள காப்பாத்த அவங்களோட ஃபேமிலிஸ் வந்து தொடர்ந்து இப்ப போராடிட்டு வராங்க. கடலூர்ல ஒரு போராட்டமும் நடந்திருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட மாணவனினுடைய போட்டோவை வச்சுட்டு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. எப்படியாவது என்னுடைய மகனை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃபேமிலிஸ், அவங்களோட தாய் எல்லாருமே ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கும்போது கடலூரை சேர்ந்த மாணவர் ரஷ்யாவுல மருத்துவ படிப்புக்காக செஞ்சிருக்காரு. சோ அங்க இன்னொரு ஒருவரோடு சேர்ந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்காரு. இவங்க இரண்டு பேரும் மூன்றாம் ஆண்டு மருத்துவ படிப்பை முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் படிப்பு செலவுக்காக ஏதாவது வேலையில சேரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி அங்க ஒரு வேலையில ஜாயின் பண்ணியிருக்காங்க. சோ இப்ப இந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவரினுடைய பெயர் வந்து கிஷோர் அப்படின்னு சொல்றாங்க. அங்க கூட அவர் கூட ஜாயின் பண்ணிக்கிட்ட மாணவர் வந்து நிதிஷ்னு சொல்றாங்க. இவங்க இரண்டு பேரும் ஒரு பகுதி நேர வேலையை தேடி இருக்காங்க. இவங்க இரண்டு பேத்துக்கும் ஒரு கொரியர் நிறுவனத்துல வேலை கிடைச்சிருக்கு. இரண்டு பேரும் இந்த மாதிரி டெலிவரி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ரஷ்யா நாட்டில இருந்து தடை செய்யப்பட்ட பொருட்களை டெலிவரி பண்ணதா சொல்லப்படுது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிஷோரும் நிதிஷுமே வந்து தடை செய்யப்பட்ட பொருட்களை டெலிவரி பண்ணக்கூடிய குற்றச்சாட்டிற்காக இருவருமே அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்காங்க. சோ இது அவங்களோட பெற்றோர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த தகவலின் அடிப்படையில பெற்றோர்களும் அவர்களை முன்ஜாமீன்ல எடுக்க முயற்சி செஞ்சுட்டு வராங்க. இதனை குறித்து முதலமைச்சர், துறை சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்களை சந்தித்து இந்தியா அழைத்து வர ஏற்பாடு செய்து வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அதுலதான் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டு இருக்கு. அதற்குள்ள அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் ரஷ்யால இப்ப என்ன நடந்துட்டு வருது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு வருது. சோ உள்நாட்டு போர்ல இவர்கள் இருவரையும் பங்கேற்க வைப்பதற்காக பிளான் பண்ணி இருவரையும் வந்து தனி சிறையில அடைச்சு சித்திரவதை பண்ணதா சொல்லப்படுது. சோ அவங்கள சிறைக்குள்ள வைத்து டார்ச்சர் பண்ணிட்டு ஒரு டாக்குமெண்ட்ஸ்ல சைன் வாங்கியதாகவும் சொல்லப்படுது. இதுக்கப்புறம் இந்த நியூஸ் வந்து எப்படி எல்லாருக்கும் தெரிய வருது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய கிஷோர் வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த ஆடியோல அவர் சொல்லி இருக்காரு. அந்த ஆடியோ தான் இப்ப வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதுல என்ன தெரிவித்திருக்கிறார் அப்படின்னா, என்னுடைய உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, என்னை போருக்கு அனுப்பினால் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது, எப்படியாவது என்னை மீட்டு விடுங்கள் என பெற்றோருக்கு ஒரு ஆடியோ வெளியிட்டு இருக்காரு தன்னுடைய உயிரை காப்பாற்ற கோரி. சோ இதுக்கப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களோட மகனை வந்து சிறையில வச்சிருங்க, போருக்கெல்லாம் அனுப்பாதீங்க அப்படிங்கிற கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அது வந்து உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அதனால எப்படியாவது அந்த போருக்கு அனுப்புறதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற முனைப்பாட்டுல முதல்ல ஈடுபட்டு இருக்காங்க.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்திய தூதரக அதிகாரிகள் மற்றும் மத்திய மாநில அமைச்சர்கள் தலையிட்டு எங்களுடைய மகனை மீட்டு இந்தியா அழைத்து வர வேண்டும் என கோரிக்கையுமே முன்வைத்திருக்கிறார்கள். சோ இந்த விவகாரம் படத்துல பார்க்கிறப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்போம். இப்போ உண்மையா ஒரு மாணவனுக்கு கடலூரை சேர்ந்தவருக்கு நடந்திருக்கு. இந்த விவகாரம் தமிழகத்திலேயும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாணவனை எப்படியாவது மீட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களும் இப்போ ஈடுபட்டிருக்காங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து இது குறித்து பேசியிருக்காங்க, கோரிக்கை முன்வைத்திருக்கிறாங்க. அதன்படி பார்க்கிறப்போ தமிழகத்துல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து ரஷ்யாவில சிக்கி தவிக்கும் மாணவனை தமிழகம் அழைத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த மாதிரி இந்த விவகாரம் இப்போ கவனம் பெற்றிருக்கிறது.